மூணு பேர் கட்டி பிடிச்சிட்டு படுங்க, அது உங்க விருப்பம். எப்படி படுத்தாலும் ஒரே மாதிரி படுங்க. ஏன்னா இன்னொரு சைடு ஆள் வந்தாலும் வருவாங்க.
ஓ தம்பி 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 இருக்கா?
வரண்ணே. என்னண்ணே புரியலண்ணே.
Figure figure.
ஓ நைன்டிஸ் கிட்ஸா?
டேய், உனக்கு எப்படிடா தெரியும்?
பாருடா.
இல்லைண்ணே, டூ கே கிட்ஸ்னா கையோட கூட்டிட்டு வந்திருப்பானுங்க. உங்களை மாதிரி கையில பிடிச்சி வந்திருக்க மாட்டானுங்களே.
என்னது?
பேகை சொன்னண்ணே, பேக்.
ம்
ம் உங்க ஃபீலிங் என்னன்னு புரியுதுண்ணே. வீக்கெண்டு டிமாண்டு ஜாஸ்தி, மேனேஜருக்கு தெரியாம வேற கூப்பிட்டு வரணும், கொஞ்சம் நிறைய செலவாகும், பரவாயில்லையா?
இவ்வளோ செலவானாலும் பரவாயில்லடா, கொஞ்சம் பார்த்து கூட்டிட்டு வாடா.
அப்போ you don't worry, உங்களுக்கு நான் ரெடி பண்ணி தரேன்.
தம்பி தம்பி ப்ளீஸ்டா, ஏதாவது ஒன்னாவது ரெடி பண்ணி குடுறா, நாங்க பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். என்னடா ஓகேவா?
ம்
ஓகே
ம்
போ.
ரொம்ப காஞ்சி போயிருப்பாங்களோ.
மச்சான் கூப்பிட்டு வந்துருவான்ல.
இதுதான் கடைசி ரிசார்ட்டு. இங்கே ட்ரை பண்ணுங்க, நான் கிளம்புறேன்.
சார்.
சொல்லுங்கம்மா.
சார், ரூம் எதாவது அவைலபிளா இருக்கா?
எல்லா ரூம் புக்குடுமா, ரூம் எதுவும் வேக்கண்ட் இல்லை.
சார், பத்து ஹோட்டல் ஏறி இறங்கிட்டோம், எங்கேயுமே எதுவுமே கிடைக்கல. ப்ளீஸ் ஏதாவது இருக்கான்னு பாருங்களேன்.
பங்க் பெட் தான் இருக்கு, அதில் ஏற்கனவே மூணு பசங்க தங்கியிருக்காங்க. உங்களுக்கு ஓகேனா நீங்கள் அதை ஷேர் பண்ணிங்க.
இதுக்கு தான் அப்ப சொன்னேன். இப்ப பாரு.
இதுக்கு மேல எங்க போய் தேடினாலும் ரூம் கிடைக்காது. பேசாம இங்கேயே தங்கிடலாம். குளிர் வேற ஜாஸ்தியா இருக்கு.
ஒரு நைட் தானே டி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
புரிஞ்சுக்கோ.
நம்மள மீறி எதுவும் நடக்க போறது இல்ல.
என்னமோ பண்ணி தொலைங்க போங்க.
ம்.
பிடிக்கவே இல்லை.
சார், ரூம் கொடுத்துருங்க.
சரி, room number three zero ஃபைவ்க்கு போங்க. லக்கேஜெல்லாம் ரூம் போய் எடுத்து வருவான்.
ஓகே, PhonePe பண்ணிடுறேன்.
ரெண்டு three thousand rupees. ஓகே.
ம், இன்னைக்கு ஒரு நைட் ஸ்டே பண்ணலாம். நாளைக்கும் ஜெனேக்கா ஃபோன் எடுக்கலன்னா போயிடலாம்.
முதல்ல அதை செய்யுங்க.
ஓகே தானே?
ஐயோ டைம் ஆயிடுச்சே. ரூம் பாய் ஃபிகர் கூட்டு வரேன்னு சொன்னானே, வரதுக்குள்ள நான் கம கம நடிச்சுக்கிறேன். இந்தா அடிச்சுக்கோ.
டேய் மச்சான் மச்சான் எனக்குடா.
இந்தா நீ கொஞ்சம் அடிச்சுக்கோ. ஆ வெள்ள அடிக்குதே. ஆ ஐயோ டேய் இங்க வாடா. ஒண்ணு கெட்டா மூணு கூட்டிட்டு வந்திருக்கான்டா ரூம் பாய். அவன் பெரிய வேலைக்காரனா இருப்பான் போல.
மூணா?
ஆமா
டேய் விட்றா, எல்லாத்தையும் இங்கே பண்ணிட்டேனா வரவங்க கிட்ட என்ன பண்ணுவ?
ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான். ஜாலி ஜாலி. வலது காலை வச்சு வாங்க.
ஆ, நாங்க என்ன குடும்பம் நடத்த வந்திருக்கோம்? வலது கால வச்சு உள்ள வர
எந்த ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வலது காலை வச்சு தான் வரணும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. வாங்க சீக்கிரம் வாங்க,
வழி விடுங்க.
வாங்க உள்ள வாங்க. உங்களுக்காக தாங்க வெயிட் பண்றோம். வாங்க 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 வாங்க. மச்சான் ம்
ம்
Hello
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 Hello hello.
Hello
hello
hello.
Hello.
என்ன காதலுக்கு மரியாதை படத்தை ரீமேக் பண்றீங்களா?
எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியலங்க, அதான் ஹலோல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். என் பேரு சக்தி.
ராஜேஷ்.
அலையாத.
என் பேர் ஜான்.
அப்புறம் உங்க பேர் சொல்லலாம்ல?
ஆ, பேரை கேட்டு பொருத்தமா பார்க்க போற, உங்க வேலையை பாருங்க.
கரெக்டுங்க, டாக்லெஸ் ஒர்க் மோர்.
ம் சரி, டைம் ஆகுது. நீங்க கீழே படுக்கிறீங்களா இல்ல மேலே படுக்கிறீங்களா?
உங்க விருப்பம் தாங்க.
ஓகே, நீங்க கீழே படுத்துக்கோங்க, நாங்க மேலே படுத்துக்கிறோம்.
மேல் ஆல்வேஸ் மேல தானே?
ம்
ஏன் பொண்ணுங்க மேலே படக்கூடாதா?
ஓயே ஏய் வாடா.
ஓஎஸ் படுக்கலாமே. மாட்டியே.
நீங்க மேல படுத்தா உங்களுக்கு கஷ்டமா இருக்குமேன்றக்காக சொன்னங்க.
ம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
மேல படுத்தான்னு கீழே படுத்தான்னு நாங்க சந்தோஷமா இருந்தா சரி. ம்
தேவையில்லாம எதுக்கு பேச்சு? டிராவல் பண்ணி வந்தது ரொம்ப டயர்டா இருக்கு. நம்ம படுத்துங்களா வாங்க.
என்னது, படுத்து தூங்க போறீங்களா?
பின்ன தூங்காம உங்க கூட கொஞ்சிக்கிட்டா இருப்பாங்க.
ஆமாங்க, கொஞ்சத்துக்கு தான் வர சொன்னோம்.
என்னது?
ஆமாங்க, கொஞ்சம் தான் கூப்பிட்டோம். நீங்க மூணு பேர் மேல போய் படுத்துக்கிட்டா காசு கொடுக்குறவங்க கவுந்து அடிச்சா படுப்பாங்க.
அதானே, நல்லா கேளுடா மச்சான்.
எங்கடா அந்த ரூபாய்?
கூப்பிடுறா அவனை.
ஏண்டா பொண்ணுங்களை அனுப்பும்போது சொல்லி அனுப்புறது இல்ல?
நோ, நான் எப்ப நான் பொண்ணுங்களை அனுப்புனேன்?
அப்ப இவங்க யாரு? பொண்ணுங்களா தெரியல?
ஓ, இவங்கள தான் சொல்றீங்களா? இவங்களாம் ரூம் ஷேரிங்க்கு வந்தவங்கண்ணே.
ஓ
ரூம் ஷேரிங்கா மச்சி?
சரி, நான் உள்ள போய் படுத்துக்கிறேன்.
ஓ, நீங்க சொன்ன மேலே கீழே இதுதானா?
தெரியாத பொண்ணுகிட்ட எப்படிதான் பேசுவீங்களா? ச்சே.
சாரிங்க, நாங்க ஹாப்பியா இருக்கிறதுக்கு ஒரு விஷயம் கேட்டிருந்தோம்.
ம்
நீங்க வரவும் அதுக்கு தான் வந்திருக்கீங்கன்னு நினைச்சிட்டோம். சாரி.
ஆமாங்க, ரொம்ப சாரிங்க, ஏதோ தெரியாம நடந்துருச்சு.
ஆ
நாங்கள் ரொம்ப டீசெண்டான பசங்க.
ம்
ம்.
நீங்கள் எங்கே வேணா படுத்துக்கோங்க, நாங்கள் தரையில் கூட படுத்துக்கிறோம்.
ஆ ஏன் கக்கூஸ்ல படுத்துக்கோ? ஏன்?
எக்ஸ்கியூஸ் மீ, மேலையா கீழையா?
என்ன அடி?
ஐயோ,
ம்
நாங்க சாப்பிடவே இல்லை. சாப்பாடு ஏதாச்சும் வாங்கிட்டு வர முடியுமா?
அக்கா, மிட் நைட் ஆயிடுச்சுக்கா, ரொம்ப தூரம் போகணும். என்கிட்ட பைக் கூட இல்லை, சாரிக்கா.
நாங்களும் சாப்பிடலங்க. எங்ககிட்ட கார் இருக்கு. நீங்க மூணு பேரும் வந்தீங்கன்னா நம்ம ஆறு பேரும் சேர்ந்து போய் ஜாலியா சாப்பிட்டு வந்துடலாம். ஆ?
இல்ல வேணாம். ஒரு நாள் சாப்பிடலனா எங்களுக்கு ஒன்றும் ஆயிடாது. நாங்க பட்னியாவே இருக்கோம்.
ஏன்?
நாங்கள் வேணா பார்சல் வாங்கிட்டு வரோமே.
வேணாம்.
நீ கொஞ்சம் சும்மா இரு. நீங்க போயிட்டு திரும்பி வரும்போது எதாவது வாங்கிட்டு வாங்க.
ஏய்.
ம்.